Erode கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு சரியாக ஏழு மணிக்கு துவங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த தொகுதியில் திமுக சார்பில் களம் கண்டிருக்கக்கூடிய வேட்பாளர் சந்திரகுமார் தனது குடும்பத்தினரோடு தன்னுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றுகிறார். அவர் தற்போது நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம். தற்போது இந்த தேர்தலை வந்து நீங்கள் திமுக சார்பில் களம் கண்டிருக்கீங்க. மக்கள் மத்தியில் உங்களோட வரவேற்பு எப்படி இருக்கு?
சார், மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து எங்களை வரவேற்கிறாங்க. நாங்கள் வந்து நூற்றி நாற்பத்தி நா நூற்றி நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே நடந்து சென்று வாக்குகளை கேட்டோம். அந்த நடந்து செல்கின்ற பொழுது அவர்கிட்ட ஒன் டு ஒன்று, இரண்டடி ஒரு அடி இரண்டடி வித்தியாசத்தில் அவரிடத்தில் பேசுகின்றோம். அவர்கள் தங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளையும் பல்வேறு குறைகளையும் எங்கள்கிட்ட சொல்கிறாங்க. அதில் ஏற்கனவே சொன்னதையெல்லாம் தீர்க்கப்பட்டதையெல்லாம் சொல்கிறாங்க. இது இதெல்லாம் செஞ்சிட்டீங்க, இதை மட்டும் செய்யாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து அதே போல் அவர்களுடைய எங்கள்கிட்ட பேசுவது எளிதாக இருக்கிறது. அதனால் வந்து அவர்கள் மிக பெரிய அக அதிக அளவில் மக்கள் எங்களை விரும்புகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்து உதயசூரியன் சின்னம் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற மக்கள் நினைக்கிறார்கள். இன்னைக்கு அந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய மக்கள் ஆதரவு இருக்கிறது.
குறிப்பாக இந்த இடைத்தேர்தலை வந்து பிரதான எதிர்க்கட்சிகள் புறக்கணிச்சிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் களம் கண்டிருக்காங்க. அவங்கள ஆதரித்து அக்கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் கடந்த பத்து நாட்களுக்கு மேலே இங்கே ஒரு தீவிர பரப்புரை பண்ணியிருக்காரு. அதனால் வந்து அவங்களுக்கான வாக்குகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க.
சார், என்னையை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தாறு வேட்பாளர், நாற்பத்தாறையும் ஒன்றா தான் பார்க்குறோம். யாரையும் வந்து இவர் பெரியவர் அவர் சின்னவர்லாம் இல்லை. எனக்கு வாய்ப்புக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு அண்ணன் அமைச்சர் முத்துசாமி அவங்க கூட பிரச்சாரத்துக்கு வந்தார். ஒரு வேட்பாளருக்கு யார் இல்லை, அவர் தனியாக ஒரு ஆட்டோவில் நின்று வேட்பாளராக பிரச்சாரம் பண்ணிட்டு போகிறாரு. அதனால் அதிலெல்லாம் அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு சிந்தனையே இல்லை. நாம் என்ன பண்ண போகிறோம், நாம் நம்முடைய ஆட்சி என்ன செய்திருக்கிறது, இந்த திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டிற்கு என்னென்ன திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறது, நம்முடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி இங்கே என்னெல்லாம் செஞ்சிருக்கார் Erode தொகுதிக்கு, இதை பற்றி மக்களிடத்தில் எடுத்துச்சோம். கண்டிப்பாக அதுதான் இந்த வா இந்த தேர்தலுக்கு வந்து ஒரு கதாநாயகனாக அல்லது அச்சாரமாக இருக்க போகிறது ஒழிய வேறு யாரை பற்றியும் கவலை இல்லை. அதே போல் பிற கட்சிகள் போட்டியிடாமல் இருக்கிறது அந்தந்த கட்சிகளுடைய உரிமை, அது அவர்களுடைய கட்சியில் எடுக்கக்கூடிய முடிவு. ஆனால் அந்த கட்சியை சார்ந்த நிர்வாகிகளாக இருப்பவர்கள், ரொம்ப முக்கியஸ்தராக இருப்பவங்க வேணால் வாக்களிக்க வராமல் இருக்கலாம் அல்லது நோட்டாவுக்கு ஓட்டு போடலாம். ஆனால் அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்களாக, அனுதாபிகளாக, அந்த கட்சியிலே மேலோட்டமாக இருந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நிச்சயமாக சொல்கிறேன், எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் எங்களுக்குத்தான் ஓட்டு போடுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது, திடமாக இருக்கிறது.
குறிப்பாக பெரியார் மன்னன் சொல்லப்படக்கூடிய இந்த Erode டில் அவர் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் பெரியாரையே தாழ்வுபடுத்தி அவர் வந்து தொடர்ச்சியான பிரச்சாரங்கள் மேற்கொண்டிருக்காரு. இதுக்கு வந்து மக்கள் தரப்பில் இதுக்கான பதிலடி இந்த தேர்தலில் கிடைக்குமா?
நிச்சயமாக வாக்கு எண்ணிக்கை முடிவில் நீங்கள் அதை தெரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதுதான் பதில். அதே மாதிரி இந்த பெரியாரை பற்றி என்ன இழிவு செய்திருந்தாலும் சரி ஆச்சுங்களா, வினைக்கு எதிர்வினை உண்டு. என்றைக்குமே வினைக்கு எதிர்வினை உண்டு. எங்களுடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இதற்கெல்லாம் நாங்கள் தேர்தல் முடிந்துவிட்டு முடியட்டு அதுக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக அண்ணன் பதில் சொல்லுவார்.
இப்போ குறிப்பாக வந்து பிரதான எதிர்க்கட்சிகள் போட்டி இல்லை. அதே போல் திமுக தலைவர்கள் இங்கே முகாமிட்டு பரப்புரை மேற்கொள்வாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலுமே இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரி வந்து முதல்வரோ மூத்த தலைவர்களோ யாருமே இந்த தொகுதிக்கு வராதது இந்த வாக்கு விகிதத்தில் ஏதாவது ஒரு பின்னடைவை திமுக சந்திக்குங்களா?
அதாவதுங்க, வேட்பாளராக என்னை அறிவித்த உடனே எங்கள் தலைவர் சொன்னார், இந்த முறை வந்து உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கிறவங்களையும் தொகுதியில் இருக்கிறவங்கள வச்சு நீங்கள் தேர்தல் பண்ணிங்க, ஒரு பொது தேர்தல் எப்படி சந்திப்பீங்களோ அது மாதிரி பண்ணிக்கோங்க, யாரும் வெளியிருந்து யாரும் வர வேண்டாம், அவங்கவுங்க அந்தந்த மாவட்டத்தில் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு முதல்ல சொல்லிட்டாரு. ரெண்டாவது, பரப்புரைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் கேட்டோம். அப்போ வந்து அவர் சொன்னார், எனக்கு நிறைய பணிகள் இருக்குது, வாய்ப்பு இருந்தால் நான் வரேன்னு சொன்னார். கடைசியில் இறுதிக்கட்ட நேரத்தில் அவரால் வருவதற்கான சூழ்நிலை இல்லை. அதனால் அண்ணன் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் வரல, அண்ணன் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வரல. ஆனால் மக்களுக்காக ஒரு கடிதம் எழுதியிருந்தார் தலைவர் அவர்கள். அந்த கடிதம் இன்றைக்கி மக்களிடத்தில் நல்லா சென்றடைந்து விட்டது. அவர் சொன்னார், நான் நேரில் வந்து வாக்கு கேட்டதாக கருதி நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கோட்டி கோரிக்கை விடுத்திருந்தார். அதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை. அதனால் வந்து அவங்க வரல அப்படிங்கிறது எனக்கு தனிப்பட்ட முறையில் குறையாக இருக்கலாம், ஆனால் மக்கள் மத்தியில் எந்த இதுவும் இல்லை. அதனால் அதுக்காக வாக்குப்பதிவு குறையுமோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் திமுகவில் யார் நிற்கிறா, இது சின்னம் என்ன, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் எப்படிப்பட்ட செயல்பாடு செய்கிறார், துணை முதலமைச்சர் எப்படி இருக்கார், மா இந்த அமைச்சர் எப்படி இருக்காருன்றதெல்லாம் மக்கள் நல்லா தெளிவாக அறிந்து தெரிந்து வச்சுருக்காங்க. அதனால் அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதனால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வரும், ஒரு நல்ல வாக்கு சதவீதம் வரும் சார். பதிவாகிறது நல்ல வாக்கு சதவீதம் பதிவாகலாம், அதுலாம் ஒன்றும் மாற்றம் இருக்காது.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு பொதுத் தேர்தலுக்கு இந்த இடைத்தேர்தல் ஒரு முன்னோட்டமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் பல தொடர்ச்சியாக சொல்லிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஒரு பிரதான எதிர்க்கட்சிகளே இல்லாத இந்த தேர்தல் களம் எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு பொதுத் தேர்தலுக்கு எப்படி ஒரு முன்னேற்றமாக அமையும் நம்புறீங்க?
அதாவது சார், இந்த ஆட்சியை பிடிக்கலைன்னா மக்கள் வந்து கண்டிப்பாக அதுக்கு எதிர்வினையாற்றுவாங்க. ஆட்சியை பிடிக்கலைன்னா எதிர்வினையாற்றுவாங்க. ஆனால் இந்த ஆட்சியை நாங்கள் தான் நான் நான் தான் முதலே சொன்னங்களே, நாங்கள் நடந்து போகின்றது மக்களிடம் நேருக்கு நேர் சந்திக்கிறோம். நீங்கள் நீங்கள் வந்து ஒரு இடைத்தேர்தலில் ஒரு ஆட்சி முடிகிற தருவாயில் வந்து வே எந்த ஆட்சியில் வேணாலும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இது மாதிரிலாம் வந்து ஒரு அமைச்சரும் அந்த வேட்பாளர் நடந்து சென்று மக்களுக்கு பிரச்சாரம் செய்த வரலாறே தமிழ்நாட்டில் கிடையாது. ஏன்னா அங்கே அந்த நாலு மணி நாலு ஆண்டுகள் முடிவுக்கு பிறகு மக்களிடத்தில் ஒரு எதிர்ப்பு இருக்கும். அதனால் அந்த எதிர்ப்பை வந்து அவங்களால சந்திக்க முடியாது. அதனால் வந்து அப்படிலாம் போக மாட்டாங்க, வேனில் ஏறிட்டு டாட்டா காமிச்சு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நாங்கள் நேரில் நடந்து போகிறோம் நாலு வருஷம் ஆகி அப்படின்னு சொன்னாக்கா மக்கள் எங்கள் மீது எவ்வளவு ஆதரவு வைத்திருக்கிறார்கள், எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் சாட்சி அது. அதெல்லாம் அதை ஒட்டி தான் சொல்கிறோம். இது Erode கிழக்கு தொகுதியில் என்னெல்லாம் இருக்கோ அதுதான் நாளைக்கு எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒட்டுமொத்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எதிரொலிக்க போகிறது. அதனால் நீங்கள் அதெல்லாம் பார்க்க தான் போகிறோம். காலங்கள் போக போகுது, போக போக பார்க்க போகிறோம். அதனால் இந்த இரண்டு இந்த Erode கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வெற்றி வந்து மிகப்பெரிய அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பேசப்படும். இதனுடைய எஃபெக்ட், இதனுடைய எதிரொலி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும். பாருங்கள்.
நன்றி சார்.
Thank you.
அதாவது தற்போது வேட்பாளர் தெரிவித்தது போல இந்த Erode கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்தவரை திமுக நிச்சயம் வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த தேர்தல் வெற்றியானது எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு பொதுத் தேர்தலிலும் எதிரொலிக்கும் என அவர் தெரிவித்திருக்கிறார். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் நான் சுமன்.